இஸ்ரேல் ராணுவ தளவாடங்கள் மீது தாக்குதல் நடத்திய ஹவுதிகள். 2000 கிலோமீட்டர்களை தாண்டி தாக்கக்கூடிய குத்தூஸ் 5 என்ற புதிய வகை ஏவுகணைகளை பயன்படுத்தி வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி இருப்பதாக ஏமன் ஹவுதிகள் அறிவிப்பு. இந்த தாக்குதல் குறித்து ஏமன் படை தளபதி யஹ்யா சாரி கூறுகையில், குத்தூஸ் 5 என்ற புதிய வகை ஏவுகணைகள் 3 பயன்படுத்தி இஸ்ரேல் ராணுவ தளங்கள் மீது ஆழமான தாக்குதல்களை வெற்றிகரமாக நடத்தி இருப்பதாக கூறியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட லெபனான் மற்றும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் அங்கிருக்கும் போராளி குழுக்களுக்கு ஆதரவாகவும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருப்பதாக கூறியிருக்கிறார். ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய படை லெபனானை படையெடுப்பதை நிறுத்த வேண்டும், காசாவை விட்டு வெளியேற வேண்டும். இதை செய்ய தவறினால் இஸ்ரேலுக்கு எதிரான ஏமனின் ராணுவ நடவடிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று எச்சரித்துள்ளார். மேலும் அவர் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதல்களை வரவேற்று பாலஸ்தீன மற்றும் லெபனான் மக்களுக்கு ஆதரவாக கூட்டு ராணுவ நடவடிக்கையிலும் ஈடுபட தயாராக இருப்பதாகவும் அறிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் இஸ்ரேலுக்கு ஆதரவு அளிப்பதன் மூலம் மத்திய கிழக்கில் மேலும் பதற்றத்தை அதிகரிக்க அந்த இரு நாடுகளும் விரும்புவதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஏமன் ஹவுதிகள் பயன்படுத்திய குத்தூஸ் 5 என்ற புதிய வகை ஏவுகணை 2000 கிலோமீட்டர்களை அதிவிரைவாக கடந்து இஸ்ரேலின் வான் பாதுகாப்பையும் தாண்டி தாக்கக்கூடிய வல்லமை பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த புது வகை ஏவுகணையை கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஏமன் ஹவுதிகள் இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது.